சமீப நாட்கள்ல போர் குறிச்சான ஒரு செய்தியை வந்து அதிகமாக கேள்விப்படுறோம். யுக்ரைன் ரஷ்யாவா இருக்கட்டும். ஸோ அந்த வகையில மூன்றாம் உலக போர் வரும் வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது போரோட சலனங்கள் இருக்குது. இப்போ இந்த போரோட சலனங்கள் பிப்ரவரி மாதத்துக்குள்ளே குறைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ ட்ரம்ப் வந்தப்புறமா அந்த போரை வந்து குறைக்கிறதுக்கு அவருக்கான வழி பண்ணுவார். அது வரைக்கும் இப்போ இந்த பிரச்சனைகள் சின்ன சின்ன சலனங்கள் வழிகள் வரலாம். ஆனால் ஆறாம் தேதி டிசம்பர், இந்த ஆறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் உலக நாடுகளில் சில மூணு நாலு கண்ட்ரிகள் ரொம்ப பதற்றமான நிலையில் இருப்பாங்க. எதிர்பார்க்காத நோக்கங்கள் நடக்கலாம். அப்படி வந்தால் சில இடத்துல கடல் மார்க்கமாக சில இடத்துல மெசைலோ ஏதோ ஒன்றத்தை அவங்க அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் இது குறையிறதுக்கு வாய்ப்பு. அப்படி குறையலைன்னா இந்த மார்ச் அண்ட் மே இதுக்குள்ளே சில ப்ராப்ளங்கள் ஏற்படும். ஏன் ஏற்படும்னா சனி மாறுறார். சனி மாறி போய் மீனத்தில் உட்கார சொல்ல மீனத்தில் ராகு உட்கார்ந்துருக்கார். அந்த ராகுவோட பிரச்சனை பெரிய பெரிய பிரச்சனை. ஸோ ஒன்று மாயை, ஒன்று வந்து கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, ரிலேட்டட் அயன் சம்மந்தப்பட்டது, வார்மிங். ஸோ இது ரெண்டுமே கலக்க சொல்ல இது ரெண்டுமே கலந்து இருக்கப்போ அது ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் உட்காந்து பார்க்குறாங்க. அந்த பார்க்க சொல்ல மாயை தன்மையாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கடல் மார்க்கமாக, அதாவது மாயைன்னா குளிர், மீனத்தில் உட்காந்தான்னா மீனத்தில் போய் சனி உட்காரத்தானா கடல் மார்க்கமாக இருக்கக்கூடாது மீன். ஸோ அந்த கடல் மார்க்கமாக இருக்கிற இடத்துல ஒரு பிளாஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றதை சொல்கிறார். அது மூலிமா நார்தன் சீல இருக்கக்கூடிய சிலர், அதாவது இந்த உக்ரைன் உக்ரைனில் இருக்கக்கூடிய நார்தன் சி, இல்லைன்னா ரஷ்யாவில் இருக்கக்கூடிய நார்தன் சி, இல்லை ரஷ்யாவில் பர்டிகுலர் ஒரு பிளேஸ் சி இடத்துல இருக்கக்கூடிய இடத்துல ஒரு பிளாஸ்ட் வந்து பண்ணுறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கின்றதை சொல்கிறார். அப்படி அந்த கிரகங்கள் மாறலாம். ஏன்னா இவர் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெஷரோ இல்லை அமெரிக்கன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரெஷரோ இதுவாகும். அது இல்லாமல் மூணு தலைவரில் ஒரு தலைவர் எந்த செயலும் போகிற மாற்றாமல் சில பிரச்சனைகளை பண்ணினே இருப்பார். அந்த பண்ணினே இருக்க சொல்ல சில பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது மூலிமா இந்த மூணு கண்ட்ரிகள் ஒரு பிரச்சனையாகி ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திக்க போகுதுன்றதை சொல்கிறார்.